திருச்சிற்றம்பலம். அபிராமி அந்தாதி தொண்ணூத்தி ஓராவது பாடல். மெல்லிய நுண் இடை மின் அனையாளை விரிசடையோன் புல்லிய மென்முலை பொன் அனையாளை புகழ்ந்து மறை சொல்லிய வண்ணம் தொழும் அடியாரை தொழுமவர்க்கு பல்லியம் ஆர்த்து எழ வெண்பகடு ஊரும் பதம் தருமே அப்படின்ற. முதல்ல ஆரம்பிக்கிற போது சொல்றார், மெல்லிய நுண் இடை மின் அணையாளை. மெல்லிய நுண்ணிடை, நல்ல மென்மையான நுண்ணிய இடை கொண்டவள், மின் அணையாளை மின்னலை போன்று இருக்கக்கூடியவள், புள்ளிய மென் முளை பொன் அணையாளை. சிவபெருமான் அம்பிகையை தழுவுனாரல்ல, அதுதான் இந்த இடத்துல சொல்ற. விரிந்த சடையுடைய சிவபெருமானால் அணைக்கப்பட்ட பொன்மையா பொன்மயமான முளைகளை உடையவள் அப்படின்றது. விரிசடையோன் புள்ளிய மென் முளை பொன் அணையாளை புகழ்ந்து மறை சொல்லிய வண்ணம் தொழும் அடியாரை தொழும் அவர்க்கு. இந்த வேத முறைகளிலே சொல்லப்பட்டபடி வழிபாடு செய்யக்கூடிய அடியவர்கள். வேத ஆகமத்தில் அம்பிகையை எப்படி வழிபாடு பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கோ அதன் முறைப்படி வழிபாடு செய்யக்கூடிய அடியார்கள், அந்த அடியார்களை தொழக்கூடியவங்க. அந்த அம்பிகையினுடைய வழிபாடு பண்றாங்க இல்லையா, அம்பிகையை வழிபாடு செய்யக்கூடிய அடியார்கள், அந்த அடியார்களை தொழக்கூடியவங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்றது. பல்லியம் ஆர்த்து எல. பல்லியம் ஆர்த்து எலனா பலவிதமான இசை கருவிகள் எல்லாம் முழங்க, வெண் பகடு, பகடுனா யானை, வெண் பகடுனா வெள்ளை யானை, ஐராவதம் ஊரும் பதம் தருமே. அந்த ஐராவதத்தின் மீது ஏறி ஊர்ந்து செல்லக்கூடிய அந்த பதம் இந்திர பதவி கிடைக்குமா? யாருக்கு? அபிராமி அன்னையை வழிபாடு செய்யக்கூடிய அடியார்களை தொழக்கூடிய அந்த அடியார்களுக்கு அடியாரா இருக்கக்கூடியவங்களுக்கே இது கிடைக்குமா? அப்ப எப்படின்னு பாருங்க, அடியார்களை கும்பிட்டாலே இது கிடைக்கும், இத்தனையும் கிடைக்கும் அப்படின்ட்டு. அம்பிகையை கும்பிட்டா அம்பிகையினுடைய திருவடி முக்தியே கிடைக்கும். திருச்சிற்றம்பலம்.